ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையின் சில முக்கிய கட்டங்களில் உடல்நலப் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். 7 வயதில் உயரமான இடத்திலிருந்து விழுவதால், 15 வயதில் விஷத்தால், 20 மற்றும் 25 வயதுகளில் பெண்கள் காரணமாக, 42 வயதில் திருடர்களால், 48 மற்றும் 51 வயதுகளில் வயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்புகளால், 52 வயதில் மூலவியாதிகளால், 55 மற்றும் 58 வயதுகளில் வாத நோய்களால் பாதிக்கப்பட வாய்ப்பு உள்ளது. எனவே மேற்கண்ட வயதுகளில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களின் உடல் நலம். உங்களுக்கு ஏற்படக்கூடிய முக்கிய உடல்நலப் பிரச்சினைகள் வயிற்றுப்போக்கு, ஜுரம், குடல் பையைச் சேர்ந்த தொந்தரவுகள், பல் மற்றும் காது சம்பந்தப்பட்ட கோளாறுகள் ஆகும். சாதாரண நோய்கள். இளம் வயதில் சளி தொல்லைகள், ஜல தொடர்புடைய பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். நரம்பு தளர்ச்சி ஏற்பட வாய்ப்புள்ளது. இதைத் தவிர கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். சிலருக்கு குடிப்பழக்கம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களின் உடல் நலம். பெண்களுக்கு பாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குடல் சம்பந்தமான கோளாறுகள், வயிற்று கோளாறுகள் ஆகியவை ஏற்படக்கூடும். மேலும் காது வலி காரணமாகவும் அவதிப்பட வாய்ப்பு உள்ளது. எனவே உடல்நலம் குறித்து கவனமாக இருந்து முறையான மருத்துவ பராமரிப்பு மேற்கொள்வது முக்கியம்.